டெல்லியிலேருந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர் வந்து இந்த சஃபாரி சூட்டெல்லாம் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுவார். என்ன வேலை பண்ணீங்க இத்தனை நாளாக, நீங்கள் ஒன்றுமே கண்டுபிடிக்கல அப்படின்னு உடனே யூகி சேத்து நடுவில் வந்து, சார் இவங்கெல்லாம் ஜஸ்ட் கேன்டீன் மாதிரி தான் வச்சுருக்காங்க, கான்ஃபரன்ஸ் ரூமில் சாப்பிட்டு சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்களே தவிர நான் சொன்னதையும் கேட்க மாட்டேங்கன்னா, அப்போ நீ சொல்லு என்னன்னு கேட்பாரு அந்த சீனியர் ஆஃபீஸர். யூகி சேத்து சொல்லுவார், இந்த மாதிரி இதுதான் லிஸ்ட்டு, நேஷ்னல் காலேஜ் லிஸ்ட்டு, இவங்கெல்லாம் தான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, இவங்கெல்லாம் நேஷ்னல் காலேஜ் முடிஞ்சு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனவங்க. சீனியர் ஆஃபீஸர் வந்து அவனை ரொம்ப பாராட்டி அவங்க ரெண்டு பேரும் திருப்பி ஃபாலோ பண்ணி கண்டுபிடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த யார் யார் ஆளுங்கன்ற எம்ப்ளாய்டு இன் கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க எல்லாரையும் தூக்கிடுவாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளில நின்று அழுதுன்னு இருப்பாங்க. ஏன்னா ஒரு 100 பேரை பிடிச்சி அடிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் பார்த்தோன்னா ஒரு பெரிய க்ரௌடே வந்திருக்கும். எல்லாம் வந்து விட்டுருங்க விட்டுருங்க அழுவாங்க. ஐயோ உன்னை யாருமே அடிச்சது இல்லையேடா, இந்த மாதிரி ஒரு அடி வாங்கியிருக்கே, கொஞ்சம் பொறுத்துக்கையா, எல்லா வலியெல்லாம் பொறுத்துக்கையா, ஆனா பேரை மட்டும் சொல்லிடாதையா அப்படிம்பாங்க. அப்படியே அந்த சீனியர் ஆஃபீஸர் ஷாக் ஆயிடுவாரு. என்ன இது சொந்த மகனே போட்டு அடிச்சுட்டு இருக்கோம், அவர் பேரை சொல்லாத அப்படின்றவாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கியா அப்படிம்பாரு. நீ தானே இந்த ஐடியா சொன்ன எல்லாரையும் பிடிச்சி அடிக்கலான்னு, பாரு ஒத்தம் கூட சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு, அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிம்பாரு. தெரிஞ்சும் அப்புறம் ஏன் அதை பண்ண சொன்ன அப்படின்னு. இவங்க சொல்லுவாங்கிறதுக்காக நான் பிடிக்க சொல்லலை,
சார், இங்க அடிச்சா அங்க வலிக்கும்.
அவனே வெளில வருவான் அப்படின்னு சொல்லிட்டு யூகி சேது சொல்லுவார். அதே மாதிரி விஜயகாந்த் வந்து அந்த சீனியர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி, இந்த இடத்துல நான் உங்களுக்கு சரண்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அரெஸ்ட் பண்ணும்போது அப்படி ஒரு கூட்டம் கூட்டமாக அவருக்கு வந்து ஒத்துக்கிறாரு. அதனால வந்து அவரை வந்துட்டு தூக்கில் போடணும் அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. மக்கள்லாம் அப்படியே சார சாரியாக அவர் வருவாங்க.